இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் 2 ராஜாக்களின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ள அழைப்பு என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே காண முடியும். இதோ இஸ்ரவேலில் இருக்கிற தேவனை தவிர பூமி எங்கும் வேறே தேவன் இல்லை என்பதை அறிந்திருக்கிறேன் என்று அற்புதத்தை பெற்றுக்கொண்ட, சுகத்தை பெற்றுக்கொண்ட, குஷ்டரோகம் நீக்கப்பட்ட நாகமான் சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஒருவேளை நாகமான் தன் ராஜாவினிடத்திலே பெரிய தளபதியாய் காணப்பட்டான். அந்த அந்தஸ்திலே அவன் அநேக மருத்துவ உதவிகளை செய்திருக்க முடியும். அல்லது குஷ்டரோகத்திற்காக அநேக விதமான மருத்துவ முயற்சிகளை அவன் கட்டாயம் செய்திருக்க முடியும். ஆனால் அவை ஒன்றும் பலனை அளிக்கவில்லை. அந்த அடிமை பெண்ணாகிய சிறுபெண் இஸ்ரவேலில் உள்ள தீர்க்கதரிசியினிடத்திலே செல்லுவாரே என்றால் அவருக்கு சுகம் உண்டாகும் என்று சொன்ன மாத்திரத்திலே கடந்து சென்று யோர்தானிலே 7 தரம் மூழ்கி அவன் மிகப்பெரிய அற்புதத்தை சுதந்திரித்துக் கொண்டான். குஷ்டரோகம் அவனை விட்டு நீங்கி போய்விட்டது. அவனுடைய மாம்சம் ஒரு சிறுபிள்ளையின் மாம்சத்தை போல மாறிவிட்டது. இதை கண்ட நாகமான் இஸ்ரவேலில் இருக்கிற தேவனை போல பூமி எங்கும் வேறே தேவன் இல்லை என்று அறிக்கையிடுகிற காட்சியை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, இனி உமது அடியேன் கர்த்தருக்கே சர்வாங்க தகன பலிகளை செலுத்துவேன், அந்நிய தேவர்களுக்கு செலுத்த மாட்டேன் என்று ஒரு தீர்மானம் பண்ணுகிறதையும் குறித்து நாம் இந்த பகுதியிலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதம் செய்ய போதுமானவராக இருக்கிறார். எப்பொழுது என்றால் அவருடைய வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படுகின்ற பொழுது, அவருடைய சத்தத்திற்கு நீங்கள் கீழ்ப்படுகின்ற பொழுது, எப்பேற்பட்ட வியாதியாய் இருந்தாலும், எப்பேற்பட்ட துன்மார்க்கனாய் இருந்தாலும், எப்பேற்பட்ட அக்கிரமக்காரனாய் இருந்தாலும் அவர்களை சரிப்படுத்த, வியாதியை சுகப்படுத்த இயேசு கிறிஸ்து என்றென்றைக்கும் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது அவர் பலத்த அற்புதங்களை செய்கிறார். வேதம் சொல்லுகிறது, வானத்தின் கீழே பூமியின் மேலே இயேசு கிறிஸ்துவின் நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் ரட்சிக்கப்பட கட்டளையிடப்படவில்லை என்பதாக பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இயேசு கிறிஸ்துவின் நாமம் உங்களுக்கு விடுதலை கொடுக்கிறது. உங்கள் பாவத்திலிருந்து அவர் உங்களை விடுவிக்கிறார். சாபத்திலிருந்து அவர் உங்களை விடுவிக்கிறார். இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சிந்தின ரத்தம் உங்கள் சாபங்களை முறிக்கிறது. அது மாத்திரமல்ல, அவர் வியாதியிலிருந்து உங்களுக்கு விடுதலை கொடுத்து உங்களுக்கு அற்புதம் செய்ய போதுமானவராக இருக்கிறார். வேதத்திலே நாம் தெளிவாய் வாசிக்கின்ற பொழுது, எனவேதான் நாகமான் மிக அழகாக சொல்லுகிறார், இஸ்ரவேலில் இருக்கிற தேவனே மெய்யான தெய்வம், அவரே அற்புதங்களை செய்கிறவர், அவரே அதிசயங்களை செய்கிறவர் என்ற வார்த்தையை நாம் பரிசுத்த வார்த்தையிலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். விசுவாச வாழ்க்கையிலே ஒருவேளை தீராத வியாதியினாலே நீங்கள் பிடிக்கப்பட்ட ஒரு நபராய் காணப்படலாம். தொழுநோய் என்றால் அது ஆறாது என்று சொல்லுகிற ஒரு வழக்கத்தை நாம் கண்டிருக்கிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கின்ற பொழுது, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தராகிய ஆண்டவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது, எப்பேற்பட்ட வியாதியாய் இருந்தாலும் ஆண்டவர் ஒரு நொடி பொழுதிலே உங்களை சுகப்படுத்த போதுமானவராக இருக்கிறார். நீங்கள் சொல்லுவீர்கள், இயேசு கிறிஸ்துவே மெய்யான தெய்வம் என்று சொல்லுவீர்கள். அப்படிப்பட்ட பலத்த அற்புதங்களை, அதிசயங்களை ஆண்டவர் உங்களுக்கும் செய்ய வல்லவராக இருக்கிறார். ஒரே ஒரு வார்த்தை, நீங்கள் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள், அவரை விசுவாசியுங்கள். அவர் உங்கள் நடுவிலே பெரியவராய் இருந்து உங்களை அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலப்படுத்துவாராக. ஆமேன், ஆமேன்.